அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை நாட்களில் தலைமை நாளாகிய ஏழைகளின் பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் வாழும் காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த முறையின்படி வாழச் சொன்னார்களோ அந்த முறையின்படி வாழ்ந்து மரணிக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் நம்முடைய உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவில் இந்திய சுதந்திர போரில் முஸ்லிம்களின் பங்கு என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த நாள். இன்றைய தினம் சுதந்திர தின விழா. இப்பொழுது நாம் கொண்டாடக்கூடிய சுதந்திரம் இந்தியாவுடைய 79வது சுதந்திர தினம். எனவே இது சம்பந்தமாக இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி முஸ்லிம்கள் எவ்வாறெல்லாம் பாடுபட்டார்கள் என்ற வரலாறில் ஒரு சில செய்திகளை நாம் எல்லாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுவான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். சமுதாயத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்மை முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த இந்தியாவை அடிமைத்தனத்தில் இருந்த சமயத்தில் மாற்றம் நம்மிடத்திலிருந்து வர வேண்டும் என்ற நோக்கத்தில் முஸ்லிம்கள் முதலில் களம் இறங்கினார்கள். அல்லாஹ் கூறுவான், எந்த ஒரு சமுதாயமும் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டான். அதன் அடிப்படையில முதல்ல மாற்றம் நம்மிடமிருந்து இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முஸ்லிம்கள் இந்த சுதந்திர போராட்டத்தில் களம் இறங்கினார்கள். பொதுவாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் அடிமைத்தனத்தை ஒழிக்கக்கூடிய மார்க்கம். யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறப்பால், நிறத்தால், பதவியால் எந்த ஒரு ஏற்றத்தாலும் கிடையாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். குறிப்பாக அடிமைத்தனத்துக்கு எதிரான மார்க்கம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், ஐயுமா ரஜுலின் அஅதக முஸ்லிமன், ஒரு மனிதர் ஒரு முஸ்லிமை விடுதலை செய்தால், அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமை ஒருவர் விடுதலை செய்தால், இஸ்தன் கதல்லாஹு பிக்குல்லி உதுவின் மின்ஹு உதுவம் மின்ஹு மினன் நார், அந்த விடுதலை செய்யப்பட்ட அந்த மனிதருக்கு பகரமாக விடுதலை செய்தவருடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கின்றார் என்று சொன்னார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அடிமையை உரிமை விடுறதுக்கு அவ்வளோ பாக்கியம் இஸ்லாத்துல.
அதன் அடிப்படையில அடிமைத்தனத்தை ஒழித்து கட்டுவதற்காக வேண்டி இந்த இந்திய திருநாட்டில் முஸ்லிம்கள் தன் உயிர்களை தியாகம் செய்தார்கள். 1975ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்ற ஒரு பத்திரிகையில் வெளிவந்த ஒரு செய்தி. என்ன செய்தின்னு கேட்டா, இந்திய விடுதலை போராட்டத்துல அதுல கலந்து கொண்டு தியாகம் செய்த மக்கள், தன் உயிர்களை துறந்த மக்களில் அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் தங்கள் மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான தன் உயிர்களை தியாகம் செய்தார்களே, அந்த உயிர் நீத்த தியாகிகளின் எண்ணிக்கை அதிகம் என்று அந்த பத்திரிகையின் உரிமையாளர் குஷ்வந்த் சிங் அந்த பத்திரிகையில் குறிப்பிடுகின்றார். இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்ற பத்திரிகையில் வெளியான ஒரு செய்தி. அதே போன்று இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய டில்லியில் அமைந்துள்ள இந்தியா கேட் அந்த பகுதியில சுதந்திர போரில் கலந்து கொண்டவர்கள் என்ற ஒரு பட்டியல் அங்க இருக்குது. இந்தியா கேட் பகுதியில சுதந்திர போருக்கான தன் உயிரை தியாகம் செய்தவர்கள் பட்டியல். அதுல மொத்தம் 95,300 பேர் இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான தன் உயிரை தியாகம் செஞ்சாங்க. 95,300 பேர். அதுல 61,945 பேர் முஸ்லிம்கள். சுமார் 65% மக்கள் இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக போராடிய தன் உயிரை தியாகம் செய்த தியாகிகளில் 65% முஸ்லிம்கள் என்று குஷ்வந்த் சிங் தன்னுடைய பத்திரிகையில் வெளியிட்டார். அந்த அளவிற்கு இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான இந்த முஸ்லிம்கள் தன் உயிர்களை, தன் ரத்தங்களை தியாகம் செய்தார்கள். ஆனா இப்ப உள்ள நிலையை பார்த்தோன்னு சொன்னா, இந்த இந்திய தேசத்துல முந்தைய முஸ்லிம்கள் பெயர்ல என்னென்ன ஊர்கள் இருந்துச்சோ, என்னென்ன நகரங்கள் முஸ்லிம்கள் பெயர்ல இருந்துச்சோ, என்னென்ன மாவட்டங்கள் முஸ்லிம்கள் பெயர்கள், அந்த பெயரோட இன்னைக்கு மாற்றி அமைக்கப்படுது. இன்றைய அரசாங்கத்தின் மூலியமாக, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசின் மூலியமாக இன்று முந்தைய முஸ்லிம்கள் பெயரில் எந்த ஊர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் பெயரில் இருந்ததோ அந்த பெயரையெல்லாம் மாற்றக்கூடிய சதிகார வேலை இன்று நடக்கிறது. இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான தன் உயிரை தியாகம் செய்த முஸ்லிம்கள் பெயர்கள் எல்லாம் இன்னைக்கு வரலாறுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி முஸ்லிம் பெயரில் உள்ள ஊர்கள், மாவட்டங்கள், நகரங்கள் எல்லாம் இன்று பெயர் மாற்றம் செய்யப்படுகின்றது. ஆனால் இந்தியாவுக்கான இந்த முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பாடுபட்டார்கள்?
சிறைச்சாலைகள் முஸ்லிம்களால் நிரப்பப்படுகின்றது, நீதி மறுக்கப்படுகின்றது. எவர்கள் இந்த இந்திய திருநாட்டிற்கு சுதந்திரம் அடைவதற்கு பாடுபட்டார்களோ, தன் உயிரை தியாகம் செய்தார்களோ, அந்த தியாகிகள் இன்று மறைக்கப்படுகின்றார்கள். இன்றைய சூழ்நிலையில் சிறைச்சாலைகள் அநியாயமான முறையில் முஸ்லிம்களால் நிரப்பப்படுகின்றது, நீதிமன்றத்தில் நீதி மறுக்கப்படுகின்றது. அந்த சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நம் வருங்கால தலைமுறைகளுக்கு நாம் இந்த இந்திய திருநாடு எவ்வாறு சுதந்திரம் அடைந்தது இந்த வரலாறு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் தன் வாழ்க்கையை தியாகம் செய்தார்கள் என்பதை நாம் நம்முடைய வருங்கால தலைமுறையினருக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி அஸ்திவாரமாக, தூண்களாக, சுவர்களாக, அடையாளங்களாக திகழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் அந்த அடையாளத்தை எல்லாம் இன்று மறக்கடிக்க, மறைக்க நினைக்கின்றார்கள். அது ஒருபோதும் நடக்காது. அதே போல இந்த இந்திய திருநாட்டுல முதல் முதலில் ஆங்கிலேயரை எதிர்த்த மன்னர் யார் தெரியுமா? ஒரு இஸ்லாமியர். ஆங்கிலேயர் முதல் முதல்ல இந்தியாவில காலடி எடுத்து வச்சது வங்காள தேசத்துலதான். இந்த வங்காள தேசத்தை ஆண்ட மன்னர் ஒரு முஸ்லிம், ஒரு வீரர். அந்த வங்காளத்துக்குள்ள வந்த ஆங்கிலேயர்கள் வணிக நோக்கத்துல உள்ள வந்தாங்க. அங்குள்ள வளத்தை பார்த்துக்கிட்டு இங்க இவ்வளவு செழிப்பு இருக்குதாண்டு நாட்டை ஆள வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் உள்ளத்தில் குடிகொண்டது. இவர்கள் இந்த எண்ணத்தில் இருக்கின்றனர் என்பதை முதலில் கண்டுபிடித்தவர், கண்காணித்தவர் யாருன்னு சொன்னா ஒரு இஸ்லாமிய மன்னர் சிராஜுத் தௌலா. வங்காளத்தை ஆட்சி செய்தவர், ஒரு வீரமான ஒரு மன்னர். அவர்தான் முதல் முதல்ல ஆங்கிலேயருக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர். இந்த ஆங்கிலேயர் வணிக நோக்கத்தில் வந்தவர்கள் இந்த நாட்டை ஆள நினைக்கின்றார்கள் என்பதை கண்காணித்தவர், முதலில் கண்டுபிடித்தவர் ஒரு இஸ்லாமிய மன்னர் சிராஜுத் தௌலா. என்ன செஞ்சாரு தெரியுமா? இந்த ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக நின்றார். ஒரு கட்டத்தில் ஆங்கிலேயர்கள் இவர்களை தாக்கு பிடிக்க முடியாம கடல் மார்க்கமாக படைகளை இறக்கினார்கள், ஆயுதங்களை இறக்கினார்கள். ஆனால் ஒரு கால சூழ்நிலை, சிராஜுத் தௌலா கடற்கரையில் தன் படையோடு நிற்கின்றார். வெடி மருந்துகள் எல்லாம் அன்று பெய்ந்த கனமழையால் நனைந்து போனது. வெடி மருந்து, ஆங்கிலேயர்களை தாக்க வச்சிருந்த வெடி மருந்து அன்று பெய்த கனமழை, விடாத கனமழையால் அந்த வெடி மருந்துகள் எல்லாம் நனைந்து வீணாகி போனது. அந்த போர் அவர்களுக்கு எதிராக அமைந்தது. சிராஜுத் தௌலா அந்த போரில் முதல் முதல் தன் உயிரை தியாகம் செய்தவர். ஆங்கிலேயரை முதலில் எதிர்த்து தன் உயிரை தியாகம் செய்த முதல் மன்னர் ஒரு இஸ்லாமிய மன்னர் சிராஜுத் தௌலா. அந்த வங்காளத்தில் தான் சிராஜுத் தௌலா ரத்தத்தில் தான் அவர்கள் முதலில் காலடி எடுத்து வைத்தார்கள் ஆங்கிலேயர்கள்.
இந்த இந்திய திருநாட்டில் முதல் சுதந்திர போர் நடந்தது அந்த ஆண்டுதான், 1757. ஆனா இன்னைக்கு வரலாறு பார்த்தோம்னு சொன்னா முதல் சுதந்திர போர் அது எப்ப நடந்தது, இன்னைக்கு எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டா அது இந்த போரை குறிக்கல. இந்த சிராஜ் தௌலா நடத்தினார்ல அந்த போரை இன்னைக்கு வரலாறுகள்ல முதல் இந்திய திருநாட்டை காப்பதற்கான போராடிய முதல் போர் என்று இந்த போரை வரலாறுகள்ல பதிவு செய்யல. எதை பதிவு செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா 1944 ஜூலை 6ஆம் தேதி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய டெல்லி சலோ, டெல்லியை நோக்கி பயணம் செய்யுங்கள் என்று முழக்கமிட்ட அந்த போர் தான் இந்தியாவில் நடந்த முதல் போர் என்று இன்றைக்கு வரலாறுகளில் திருத்தி எழுதப்பட்டிருக்கு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் முழக்கமிட்ட அந்த ஆண்டு 1944 ஜூலை 6ஆம் தேதி. ஆனா சிராஜ் தௌலா எதிர்த்தது 1757. எவ்வளவு ஆண்டு வித்தியாசம். இன்னைக்கு சிராஜ் தௌலா தன் உயிரை தியாகம் செஞ்சாரு. அந்த போர் இன்னைக்கு வரலாறுகள்ல முதல் போர் என்று பதிவு செய்யப்படல. பல ஆண்டுகள் கழித்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய அந்த போர் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் ஆயுத போர் என்று இன்னைக்கு வரலாறுகளை திருச்சி எழுதப்பட்டிருக்கு. இப்படி முஸ்லிம்களுடைய பல வரலாறுகள் இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த இந்திய திருநாட்டுக்காக வேண்டி பாடுபட்டவர்கள் எண்ணிக்கை நம்ம நிறைய சொல்லலாம் முஸ்லிம்களுடைய வரலாறு. அதே மாதிரி 1922 சிந்து மாகாணத்துல மட்லிங்கிற நகரத்துல ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடக்குது. சுதந்திரத்துக்காக வேண்டி போராடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடு 1922 காந்திஜியால் ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1920. அந்த ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் கழித்து சிந்து மாகாணத்துல மட்லிங்கிற நகரத்துல ஒரு பெருந்திரளான ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல ஒரு சிறுவர் உரையாற்றார். அந்த சிறுவருக்கு வயசு என்ன கேட்டா வெறும் 11 தான். அவர் பேசின உரையிலிருந்து என்ன வழங்குச்சுன்னு கேட்டா, இவர் சுதந்திரத்துக்காண்டி போராடுறாரு, ஆங்கிலேய வெறுப்பு அவர் உரையில தெரிஞ்சு, ஆங்கில எதிர்க்கிறாருங்கிற வெறுப்பு அந்த பேச்சு வெளியே தெரிஞ்சிச்சு. ஆங்கிலேயருக்கு தெரிய வந்தவன என்ன செஞ்சாங்க, அந்த சிறுவரை கைது செய்யுங்கன்னு சொன்னாங்க. 11 வயது சிறுவர் கைது செய்யப்பட்டு குற்றவாளி கூண்டுல தலை மட்டும் வெளியே தெரிந்த வண்ணம் நீதிபதி கூண்டுல நிறுத்தப்படுறாரு அந்த சிறுவர். அப்போது இருந்த அப்ப பாகிஸ்தான் இந்தியான்னு பிரியல, பாகிஸ்தான்ல உள்ள ஹைதராபாத் அந்த நீதிமன்றத்துல அந்த சிறுவர் ஆஜர் செய்யப்படுறார். நீதிபதிக்கு முன்னால் நிற்கிறார். நீதிபதி அந்த சிறுவன் கிட்ட கேள்வி கேட்கிறாரு, உன் பெயர் என்னன்னு கேட்கிறார். அந்த சிறுவனுடைய பெயர் என்னன்னு கேட்டா ஹைர் முகம்மது, ஒரு இஸ்லாமியன். 11 வயது சிறுவனுக்கு இருந்த அந்த வீரத்தை பாருங்க. இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற அந்த வேட்கை, அந்த தாகம், அந்த வெறி அந்த வீரம். 11 வயசு சிறுவன் போராடுறான், தன் பேச்சின் மூலியமாக உரையாற்றுறான். நீதிபதி கேட்டாரு, உன் பேர் என்னன்னு கேட்டார். அந்த சிறுவன் என்ன சொன்னா தெரியுமா? என் பெயர் ஆசாதுன்னு சொன்னான். ஆசாதுன்னா விடுதலைன்னு அர்த்தம். தன் பேச்சு ஃபுல்லா விடுதலை தான். தான் பெயரை ஹைரு முகமது சொல்லல, என் பெயர் ஆசாதுன்னு சொன்னார். ஆசாதுன்னா விடுதலை வேண்டும் என்று அர்த்தம். ஆசாதுன்னா விடுதலைன்னு அர்த்தம். நீதிபதி அடுத்த கேள்வி கேட்டாரு, உன் தந்தையுடைய பெயர் என்ன கேட்டாரு. பேரு சொன்னார், என் தந்தை பெயர் இஸ்லாம், நான் ஒரு முஸ்லீம் என்று அனைத்து மக்களுக்கு முன்னே பிரகடனப்படுத்தினார். அந்த சிறுவன் தான் மதத்தை மறைக்கல. என் தந்தை பெயர் என்னங்கிறதுக்கு அந்த சிறுவன் சொன்னான், இஸ்லாம் என்று சொன்னான் தந்தையின் பெயரை. அடுத்து நீதிபதி கேட்டாரு, உன் ஜாதி என்னன்னு கேட்டார். உன் ஜாதி என்ன? அந்த சிறுவன் சொன்னான், என் ஜாதி ஒத்துழையாமை, ஆங்கிலேயர்களுக்கு ஒத்துழைக்காம அடிபணியாம இருக்கிறது, ஆங்கிலேயர் எதிர்த்து நிற்கிறது, இதுதான் என் ஜாதின்னு சொன்னான் அந்த சிறுவன். அடுத்து அந்த நீதிபதி கேட்டார், உன் தொழில் என்ன பாருங்க கேட்டார். அவன் சொன்னான், சிறுவர் சொன்னாரு, ஆங்கிலேய அரசை எதிர்த்து நிக்கிறது தான் என் தொழில்னார். அப்புள்ள காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசை எதிர்த்து நிக்கிறதுங்கிறது ஒரு ராஜ துரோக செயல், தூக்கு தண்டனை கூட கிடைக்கும். அந்த அளவுக்கு பெரிய குற்றமாக பார்த்த அந்த காலத்துல அந்த சிறுவன் கிட்ட நீதிபதி கேட்டார், உன் தொழில் என்ன கேட்டாரு. ஆங்கிலேயர் அரசை எதிர்த்து நிக்கிறது தான் என் தொழில் அந்த சிறுவன் தைரியமா சொன்னான். அடுத்து அந்த நீதிபதி கேட்டாரு, உனக்கு ஜாமீன் யாராச்சும் இருக்கிறாங்களா, பிணையால் யாராச்சும் இருக்கிறாங்களா உன்னை விடுதலை செய்யறதுக்கு? அப்ப அந்த சிறுவன் சொன்னான், எனது பிணையாளன் அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு சொன்னான். எனது பிணையாளன் அல்லாஹ் மட்டும்தான். அடுத்து நீதிபதி கேட்டாரு, உன் தவற வருந்தி நீ மன்னிப்பு கேட்கிறியா? ஆங்கிலேய அரசை எதிர்த்து பேசுனியே, இது தவறான ஒரு செயலாச்சே, இந்த தவற வருந்தி நீ மன்னிப்பு கேட்கிறியான்னு அந்த சிறுவன் கிட்ட நீதிபதி கேட்கிறாரு. அந்த சிறுவன் சொன்னா, நான் குற்றமே செய்யலையே, ஒரு இந்திய குடிமகனாக என் கடமையை தானே நான் செஞ்சேன், இதுல என்ன தவறு இருக்கு, நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்னான். அந்த 11 வயது சிறுவன் ஹைர் முகம்மது சிறையில் அடைக்கப்பட்டான் சில மாதங்கள். அப்ப 11 வயசுல அந்த சிறுவனுக்கு இருந்த வீரத்தை பாருங்க. முஸ்லிம்கள் இப்படியெல்லாம் போராடி இருக்கின்றார்கள், வரலாறு இருக்குது. அன்னைக்கு இந்த வரலாறுகளை மறைக்கப்பட்டு சொல்ல வேண்டிய வரலாறு. ஒரு 11 வயசு சிறுவன் இப்படி போராட முடியுமா? அத்தனை பெரிய கூட்டத்துல பேசுறதுக்கு முதல்ல தைரியம் வேணுமே, பேச முடியுமா முதல்ல? அத்தனை பெரும் கூட்டத்துல அந்த சிறுவனது உரை ஆங்கில காதுகளை கிழித்து சென்றது. எனவேதான் அந்த சிறுவன் சிறையில் அடைக்கப்பட்டான். நான் மன்னிப்பு கேட்க முடியாது, ஒரு இந்திய குடிமகனாக என் கடமையை தான் நான் செஞ்சேன், சுதந்திரத்துக்காக நான் போராடத்தான் செய்வேன்னு அந்த சிறுவன் தைரியமாக சொன்னான். அதன் காரணமாக சிறையில் அடைக்கப்பட்டான் சில மாதங்கள். இப்படி இஸ்லாமியர்கள் வரலாறு எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா, இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி தன் உயிரை தன் வாழ்க்கையை தியாகம் செய்தார்கள்.
அதே போல 1943 ஜூலை 2ஆம் தேதி சிங்கப்பூர்ல ஆசாத் ஹிந்த் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய இந்திய தேசிய தற்காலிக சுதந்திர அரசு நிறுவப்பட்டது நேதாஜியால. நேதாஜியின் மூலியமாக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட இந்திய சுதந்திர ராஜ்யம் ஒன்று அமைக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ன செஞ்சாரு? ஆசாத் ஹிந்த் பௌஜ் என்று சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்தை நம்ம தயார் பண்ணணும், அதுக்காண்டி நிதிகளை திரட்டினார். இந்தியாவுக்காண்டி ஒரு ராணுவம், இந்திய திருநாட்டை காப்பதற்காக வேண்டி சுதந்திரம் அடைவதற்கான ஒரு ராணுவ படையை உருவாக்கணும், அதுக்கான நிதிகளை திரட்டணும்னு சொல்லிட்டு பல ஊர்களுக்கு பயணம் செஞ்சு நிதிகளை திரட்டக்கூடிய வேலையில நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஈடுபட்டார். பல ஊர்களுக்கு சென்றார், பல ஊர்களுக்கு போய் நிதிகளை திரட்டினார். அவரு நிதியை திரட்டக்கூடிய அந்த சமயத்துல வெளியூருக்கு சென்றார். சிங்கப்பூர், பர்மா போன்ற பல ஊர்களுக்கு போறார். அங்கு குழுமி இருந்த வியாபாரிகள்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி நிதி திரட்ட வந்திருக்கேன், உங்களால இயன்ற நிதிகளை கொடுங்கன்னு கேட்ட சமயத்துல வியாபாரிகள்லாம் சொன்னாங்க, எங்க வருமானத்துல 10% நிதியை நாங்க ஒதுக்குறோம். இதை கேட்ட உடனே நேதாஜி ரொம்ப கோபப்பட்டார். அங்க கொத்து கொத்தாக உயிரை தியாகம் பண்றாங்க, இந்த நேரத்துல கணக்கு பார்த்து கொடுக்குறீங்களே, அங்கு பல பேர் தன் உயிரையே தியாகம் பண்றாங்க, ஆனா உங்க வருமானத்துல இந்த ராணுவத்துக்காண்டி உதவி கேட்டு வந்திருக்கிறேன், இந்த நேரத்துல போய் கணக்கு பார்த்து கொடுக்குறீங்களே அப்படின்னு கோபப்பட்டாரு. அந்த சமயத்துல அந்த கூட்டத்திலிருந்து ஒரு முதியவர் எழுந்து வந்தார். எழுந்து வந்து ஒரு காகித சீட்டை எடுத்து அந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கையில கொடுத்தார். அந்த காகிதத்துல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு கேட்டா, எனக்கு சொந்தமான 1 கோடி மதிப்புள்ள வியாபார நிறுவனத்தை நான் இந்திய ராணுவத்துக்காண்டி நான் கொடுக்கிறேன்னு எழுதிச்சு. அந்த கடிதத்தை பார்த்த உடனே கண்ணீர் மல்க அழுதார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அப்ப சொன்னாரு, அந்த கடிதத்தை கொடுத்தவர் யாரும் இல்ல, வள்ளல் ஹபீப், ஒரு இஸ்லாமியர். தனக்கு சொந்தமான 1 கோடிக்கு மதிப்புள்ள வணிக நிறுவனத்தை இந்திய இராணுவத்துக்காண்டி தியாகம் செய்தார் வள்ளல் ஹபீப். அப்ப நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தன் நாவினால் சொன்ன வார்த்தை, இவர்தான் இந்தியாவுடைய சேவகர் என்று பாராட்டி சொன்னார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். தன் செல்வத்தை எல்லாம் இழந்தார்கள் முஸ்லிம்கள் இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி. தன் உயிரை, தன் செல்வத்தை, 1 கோடி மதிப்பு, அப்புள்ள எவ்வளவு காசு, இப்பவுமே 1 கோடி எவ்வளவு மதிப்பு, ஆனா அப்புள்ள காலகட்டத்தில் 1943ல 1 கோடி ரூபான்னு சொன்னா எவ்வளவு மதிப்புங்க, 1 லட்சம் எவ்வளவு பெருசு. ஆனா 1 கோடி மதிப்புள்ள தன் வணிக நிறுவனத்தை இராணுவத்துக்காண்டி தியாகம் செய்தாங்கன்னு சொன்னா, இந்த இஸ்லாமியர்கள் இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே தியாகம் செய்தார்கள். அதே போல ஹாஜி AR Fakir Muhammad வாழ்க்கையில வரலாறுகள்ல பதிவு செய்யப்பட வேண்டிய வரலாறு. வஉசி சிதம்பரனார், வஉசி சிதம்பரனார் சொல்லுவாங்கல்ல, கப்பல் ஓட்டிய தமிழன் சொல்லுவாங்க. முதல் முதல்ல கப்பல் ஓட்டிய தமிழன். அந்த கப்பல் வாங்குறதுக்கு உதவி செய்த மனிதர் யாரு? ஹாஜி AR Fakir Muhammad. என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த கப்பலை வாங்குறதுக்கு ஒரு கம்பெனி ஒண்ணு உருவாக்குனாரு. அதுல சில பங்குதாரர்களை அவர் தனக்குள்ள சேர்த்துக்கிட்டாரு. வஉசி சேர்த்துக்கிட்டு என்ன செஞ்சாரு? அந்த நேரத்துல அந்த AR Fakir Muhammad என்ன செஞ்சாரு? தனக்கு தன்னுடைய செலவுல தன்னுடைய பங்காக 800 பங்குகளை, 2 லட்சம் மதிப்புள்ள 8000 பங்குகளை தான் சார்புல கொடுத்தார். ஃபக்கீர் முகமது இஸ்லாமியர். வஉசி சிதம்பரனார் அவர் கப்பல் ஓட்டினாரு. கப்பல் ஓட்டி முதல் தமிழ் நம்ம பேசுறோம். ஆனா அந்த கப்பல் வாங்குறதுக்கு பெரும் பகுதியை தொகையாக உதவி செஞ்சது யாருன்னு கேட்டா ஃபக்கீர் முகமது இஸ்லாமியர். அந்த தொகையெல்லாம் வரலன்னு சொன்னா கப்பலை வாங்கியிருக்கவே முடியாது. அந்த கப்பலை வாங்குறதுக்கு ஒரு கம்பெனி உருவாக்கி அதுல பங்குதாரர்களை சேகரிக்கக்கூடிய சமயத்துல அந்த பங்குதாரர்களை பெரும் பகுதி வகித்தவர் AR Fakir Muhammad chat, ஒரு இஸ்லாமியர். இன்னைக்கு பெரும் பெரும் வரலாறுக்கு பின்னால் முஸ்லிம்கள் வரலாறு ஒளிஞ்சிருக்குது. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வரலாறை சொல்லாம சுதந்திர வரலாறு யாராலும் எழுதவே முடியாது. இப்படி செங்கற்களாக அந்த இந்திய திருநாடுக்காண்டி உழைத்தவர்கள் இஸ்லாமியர்கள். அது மட்டுமா, மௌலானா முகமது அலி ஜின்னா நமக்கெல்லாம் நல்லா தெரிந்த ஒரு பெயர். இவரை பத்தி பெரியார் சொல்லுவாரு. என்ன சொல்லுவார் தெரியுமா? 1920ல ஈரோட்டில் நடந்த ஒரு மாநாட்டுல பெரியார் பேசக்கூடிய செய்தி, காந்திஜிக்குள்ள இந்த தேசம் இருக்குதுன்னு சொன்னா, ஆனா காந்திஜி மௌலானா முகமது அலி ஜின்னாவுடைய பாக்கெட்டுக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்லுவாராம். காந்திஜிக்குள்ள இந்த தேசம் இருக்குதுன்னு சொன்னா காந்திஜி எங்க இருக்காருன்னு கேட்டா முகமது அலி ஜின்னாவுடைய பாக்கெட்டுக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்லுவாரு பெரியார். அந்த அளவுக்கு தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தியாகம் செய்தவர் மௌலானா முகமது அலி ஜின்னா. அவரோட தான் காந்திஜியோடு பயணம் செய்தவர். இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான காந்திஜியோடு முற்றிலுமாக பயணம் செய்த ஒரு மனிதர். அதே முகமது அலி ஜின்னா அவர்கள் 1930ல லண்டன்ல வட்ட மேசை மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுக்கு போகணும். அந்த நேரத்துல முகமது அலி ஜின்னா அவங்களுக்கு உடல் நல குறைவு, எழுந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா காந்திஜியோட லண்டனுக்கு போகணும் வட்டமேசை மாநாட்டுக்கு. அந்த உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாம காந்திஜியோடு அந்த வட்டமேஜை லண்டன்ல நடந்த வட்டமேஜை மாநாட்டுல மௌலானா முகமது அலி ஜின்னா பங்கேற்கிறார். அங்கு உரையாற்றினார். எவ்வளவு நேரம் தெரியுமா? 2 மணி நேரம் பேச்சு. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆங்கிலேயர் ஆதரவு கொடுக்க கூடாது என்று அந்த லண்டன்ல நடந்த வட்டமேசை மாநாட்டுல உடல்நல குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவுக்காண்டி போராடுறேன்னு சொல்லிட்டு அந்த நோய்வாய்ப்பட்ட நிலையில மௌலானா முகமது அலி ஜின்னா 2 மணி நேரம் பேச்சு உரையாற்றினார். அந்த உரையை அந்த வட்டமேசை மாநாட்டில் கலந்துருந்த பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். அந்த வட்டமேசை மாநாட்டுல மௌலானா முகமது அலி ஜின்னா அவங்க பேசிய முக்கியமான உரை என்ன தெரியுமா? நான் என் தேசத்துக்கு திரும்பி போக நினைக்கிறேன், ஆனா நான் என்னுடைய தேசத்துக்கு இந்தியாவுக்கு திரும்பணும்னு சொன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று கோரிக்கையை என் கையில கொடுத்தாதான் நான் இந்தியா திரும்புவேன், இல்லைன்னு சொன்னா இதே நாட்டுல நான் மரணமாகிறேன்னு சொன்னார். நான் இந்தியாவுக்கு திரும்பணும்னு சொன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்த நாடு என்று கோரிக்கையை என் கையில கொடுத்தாதான் நான் இந்தியா திரும்புவேன், அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த லண்டன் சுதந்திரமான நாடா இருக்குது, இந்த நாட்டிலே நான் மூத்தாகிறேன்னு சொன்னார் முகமது அலி ஜின்னா. கடைசியில அதே நாட்டில் இறந்தார் முகமது அலி ஜின்னா. இப்படி தன் உயிரை தியாகம் செய்தார்கள் முஸ்லிம்கள். இறந்துட்டார் முகமது அலி ஜின்னா லண்டன்ல வச்சு. ஆனா முஸ்லிம் நாடுகள் எல்லாம் லண்டன்ல அவர் அடக்கம் செய்யக்கூடாதுன்னு போராட்டம் செஞ்சிச்சு. ஏன்னா முஸ்லீம் நாட்டுல தான் அவர் அடக்கம் செய்யப்படணும். 22 நாடுகள் போட்டி போட்டுச்சு. அவருடைய உடலை எங்க நாட்டுக்கு கொடுங்க? யாரு? முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா இந்தியாவுக்காண்டி தன் உயிரை தியாகம் செய்தவர். அவருக்காக அவர் உடலை எங்க நாட்டுல தான் அடக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு 22 நாடுகள் போட்டி போட்டுச்சு. கடைசியில பலஸ்தீன்ல தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் முகமது அலி ஜின்னா. பலஸ்தீன்ல உள்ள பைத்துல் முகத்தஸ் ஜெருசலத்துல தான் அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டுச்சு. ஏன்னா பலஸ்தீன் முக்கியமான பகுதியில, முஸ்லிம்களுக்கு சொந்தமான ஒரு முக்கியமான பகுதி பலஸ்தீன் உள்ள பைத்துல் முகத்தஸ்ல முகமது அலி ஜின்னா அடக்கம் செய்யப்பட்டார். முகமது அலி ஜின்னா அவர் ஹஜ்ஜி செஞ்சாரு. வாழ்க்கையில செஞ்ச ஒரு ஹஜ்ஜில அவர் கேட்ட துவா என்ன தெரியுமா? அவர் கையேந்தி காபாவுடைய திரைச்சீரையை பிடிச்சு அவர் அல்லாட்ட துவா கேட்டார். என்ன கேட்டாரு? இந்திய தேசத்திற்கு சுதந்திரத்தை தாயா அல்லாஹ், இந்திய திருநாடு சுதந்திரம் அடையணும், சுதந்திரத்தை நீ தாயா அல்லாஹ் கேட்டுட்டு சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் இஸ்லாத்திற்கு வாழ்வை தாயா அல்லாஹ் அப்படின்னு துவா கேட்டார் முகமது அலி ஜின்னா. அவர் செஞ்ச ஹஜ்ஜில கூட தனக்காக வேண்டி துவா கேட்கல, இந்தியாவுக்காண்டி துவா செஞ்சாரு. இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடையணும், சுதந்திரம் அடைந்த இந்தியாவுல முஸ்லிம்களுக்கு வாழ்வு கிடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்த ஒரு நல்ல மனிதர் முகமது அலி ஜின்னா. இவர்களுடைய வரலாறுகள்லாம் வரலாறுகள் பொன் எழுத்துக்களால் பதிக்க வேண்டிய வரலாறு. இந்த வரலாறுகளால் இன்னைக்கு திருச்சி எழுதப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு. இதுவெல்லாம் இன்னைக்கு பள்ளிக்கூட பாட வகுப்புல இந்த வரலாறு எல்லாம் நம்ம எழுதப்படாம என்னென்ன வரலாறு எழுதி வச்சிருக்கோம்.
இன்னைக்கு முகலாய மன்னர்களை எதிரிகளாக, அவருடைய அக்கிரமக்காரர்களாக இன்னைக்கு பிரித்து காட்டக்கூடிய வரலாறு. இப்படி முஸ்லிம்களுடைய வரலாறு பிரிக்கப்பட்டாலும் இந்த இந்தியாவில் முஸ்லிம்கள் இருக்கின்ற வரை, இந்த உலகம் அழிகின்ற வரை, இந்த இந்தியாவுக்காண்டி இஸ்லாமியர்கள் போராடினார்கள் என்பதை எந்த ஒரு வரலாற்று ஆசிரியரும் மறைக்க முடியாது. இந்தியா சுதந்திரம் என்று சொன்னாலே அதில் பெரும் பகுதி சுமார் 65% முஸ்லிம்கள் போராடிய போராட்டம் தான் அதில் பதிவு செய்யப்பட வேண்டும். இந்தியா கேட் பகுதியில் உள்ள அந்த வரலாறு பட்டியல், அந்த பேர்கள் பட்டியல் தான் நமக்கு சிறந்த சான்றிதழ். இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவுக்காண்டி எவ்வளவு பாடுபட்டார்கள் என்பதற்கு அதெல்லாம் ஒரு சிறந்த சான்று. எனவே வருங்கால தலைமுறையினருக்கு நாம் இந்த வரலாறுகளும் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா புத்தகத்துல இனி இந்த வரலாறு படிக்க முடியாது. ஏன்னா இப்பவுமே நிறைய திரிப்புகள், நிறைய திருச்சி எழுதிட்டான். இனி வரக்கூடிய காலத்துல புத்தகம் எல்லாம் எப்படி எழுதப்படும்னே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம் வருங்கால சந்ததிகளுக்கு நாம் இந்த வரலாறுகளை கொண்டு செல்ல வேண்டும். மாற்று மத சகோதரர்களுக்கு இந்த வரலாறுகளை நம்ம எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னாதான் இன்னைக்கு எந்த சமுதாயம் வரலாறு தெரியாத சமுதாயம் வரலாறு படைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சமுதாயத்துக்கு ஆணி வேற வரலாறு தான். அந்த வரலாறு அழிச்சிட்டா ஒரு சமுதாயத்தை அழிச்சிடலாங்கிற நோக்கத்துல இன்னைக்கு பாஜக அரசு அந்த காட்டு மிராண்டித்தனமான செயல் ஈடுபட்டிருக்கு. வரலாறுகள் அழிக்குது. முஸ்லிம்கள் பெயர்களை எந்த ஊர்களை அழிச்சு அந்த ஊர்களை எல்லாம் இன்னைக்கு பெயர்கள் மாற்றம் செய்யப்படுது. நோக்கம் இந்த வரலாறுகளை நாம் அழித்தால் இஸ்லாமியர்களை இல்லாமல் ஆக்கிடுறாங்க நோக்கத்துல இன்னைக்கு பாஜக அரசு செயல்படுது. அந்த சூழ்ச்சிகளை அல்லாஹ் முறியடிப்பானாக. வருங்கால தலைமுறையினர்கள், நம்முடைய சந்ததிகள் அதிகார வர்க்கத்தில் வரக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இந்த இந்திய திருநாட்டை நாம் வாழும் காலமெல்லாம் ஒரு முஸ்லீமாக, ஒரு சுதந்திரமான இஸ்லாமியனாக, ஒரு இந்தியனாக நாம் வாழக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நதல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.